குருவே சரணம் சரணம்.
ஸ்ரீ வணக்கம் ஸ்ரீ ஆனந்தம் உங்ககிட்ட ஸ்ரீ.
வணக்கம் ஸ்ரீ ஆனந்தம் போகட்டும்.
ஆனந்தம் உங்ககிட்ட ஸ்ரீ. சொல்லுங்க ஸ்ரீ.
ஸ்ரீ நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஸ்ரீ.
எப்படி இருக்காங்க எங்க வேலுநாச்சியார்?
நல்லா இருக்காங்க ஸ்ரீ.
நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்காங்க.
ஓகே ஓகே ஸ்ரீ, இந்த சிவபாதி எங்களுக்கு வாங்கி தரேன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்களாமா?
ஆமா ஸ்ரீ.
செம ஸ்ரீ, இல்ல வேற லெவல்.
ஆ ஏங்க ஸ்ரீ?
மனசு வேணும்ல ஸ்ரீ வாங்கி தரதுக்கு.
இதுல என்ன ஸ்ரீ, நீங்க நீங்க இவ்வளவு ரிடக்ஷன் பண்ணிருக்கீங்க. ஆஹ் அதுக்கே பெரிய மனசு வேணும்.
அது உங்களோட கர்மயோகத்தின் சிறதை ஸ்ரீ, அது கிடைச்ச பரிசு.
நான் அப்படி
சடோரியில அதை பயன்படுத்துறப்ப எவ்வளவு கர்மா நிவர்த்தி ஆகும் தெரியுங்களா?
ஆஹ் எனக்கு இல்ல, நான் கொஞ்சம் முட்டாளுங்க ஸ்ரீ.
எவ்வளவு புண்ணியம் கிடைக்கும்.
எனக்கு வந்து நிறைய கொடுத்துருக்கீங்க.
ம்.
அதாவது ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு பதினோரு மணிக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம்.
வந்து சடோரியிலேயே பதினோரு மணிக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம்.
அது எனக்கு புரியல.
ம்.
அங்க இருக்கக்குள்ளேயே எல்லாமே ஸ்டார்ட் ஆகி தான் நான் ஒரு மாதிரி இருந்திருக்கேன் சடோரியில. அதெல்லாம் எனக்கு புரியல.
ம்.
இன்னமும் அப்படிதான் இருக்கேன், இன்னமும் வித்தியாசமா தான் இருக்கேன்.
ம்.
இன்னமும்னா அதை புரிஞ்சு புரிஞ்சுக்க தெளிவில்லாத ஆளா மாதிரி தான் இருக்கேன்.
ம்.
ஆனா ஏதோ ஒண்ணு எனக்கு எனக்கு நான் இன்னைக்கு இன்னைக்கு ஒரு தெம்பா தைரியமா வாழ்றேன் அப்படின்னா அது ஐயாவாலதான்.
ம்.
அந்த அந்த கொடுப்பினிக்கு அந்த கொடுப்பினிக்கு அவங்க கொடுக்குற சம்பளம் தானே இதெல்லாம்.
ம்.
அவங்க அவங்க கொடுக்கறதுல அவங்க எடுத்துக்கிறாங்க, அவ்வளவுதான்.
எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல ஸ்ரீ.
நான் ஐயர் சொல்லக்குள்ளேயே அதான் சொன்னேன், உங்க உங்க பணம் அது அது நீங்க கொடுக்குறீங்க, நீங்க எடுத்துக்கிறீங்க, நீங்க எடுத்துக்கங்க, நீங்க கொடுக்கறதுல நான் பொழைச்சிட்டு இருக்கேன், உண்மைதானே?
ம்.
இல்லைன்னா என்னைக்கும் நான் செத்து போயிருப்பேன்ல. ஆஹ் முந்தா நாள் கூட போன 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 திங்கக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ ட்ரெயின் சென்னைக்கு போயிட்டு வந்துட்டு சா புதன்கிழமை போறேன், வியாழக்கிழமை வெளியில இருந்து மெயின் ரோடு வந்து சாவு போலான்னு உக்காந்துக்கிட்டேன்.
ம்.
ஆல்ரெடி ரெண்டு டைம் லூஸ் மோஷன் போய் உடம்பு முடியல, செருப்பு வேற கனமா இருந்துச்சு, நடக்க முடியல. இல்லைன்னா நடக்கிற தெம்பு இருந்தா எங்கன்னா போய் கிணற்று விழுவலாம் அப்படி கிளம்பிட்டேன்.
ம்.
அப்போ அப்போ வந்து எதுவுமே பரபரப்பு இல்லாம இருக்கும். அப்ப ஏதோ ஒண்ணு, ஓ இது வந்து நடக்காது போல அப்படின்னு என் மனசா புரிஞ்சுட்டு நான் வாட்டில போய் ஒரு பஸ் ஸ்டாப்ல உக்காந்துருக்கேன்.
ம்.
அப்புறம் இவர் வந்து அப்படி கிராஸ் பண்ணி போனாரு, என்னை பார்த்துட்டு தான் போயிருக்காரு.
ம்.
அப்புறம் நான் வீடு வந்துட்டு ரெஃப்ரெஷ் ஆனதுக்கு அப்புறம் அவரா ஏதாவது புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் மறுபடியும் கம்முன்னு இருந்தாரு.
ம்.
அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு நம்மளுக்குள்ள நிறைய கஷ்டங்கள் இருக்குல்ல, என்னைக்கும் நான் செத்து போயிருக்கலாம்ல.
ம்.
அதெல்லாம் நான் அதெல்லாம் மீறி ஒரு தெம்பா, ஓ இதுதான் காரணம், ஓ முற்பிறவி காரணம், ஓ இந்த மாதிரி நம்மளுக்கு இருக்கு, இதெல்லாம் நாம நினைக்க கூடாது.
ரோகிணி அவ்வளவு சீக்கிரமாலாம் சாக விட்டுற மாட்டோம்.
கரை சேர்க்காம விட மாட்டோம்.
நன்றிங்க ஸ்ரீ. ஒவ்வொன்றும் நான் புரிஞ்சுக்கிறேன்ல, ஒரு முற்பிறவி காரணங்கிறது புரியுது.
ம்.
அடுத்தது வந்து நம்மளோட கர்மாவை கிரியேட் பண்ணாம எப்படி இருக்கணுங்கிறது புரியுது.
ம்.
அந்த அந்த மாதிரி ஒவ்வொன்றும் கொஞ்சம் புரிய வைக்கிறாங்கல்ல
ம். ம்.
சார். வணக்கங்க சார். ஆ
ஆபீஸ்ல இருக்கீங்களா?
ஆ இப்போ வந்து ஸ்ரீ உங்ககிட்ட பேசிக்கிட்டே வந்தேன் நான்.
சரி பாருங்க.
சரி, நாளைக்கு அனுப்புறேன் ஸ்ரீ, பேசுறேன்.
ஓகே ஓகே. ஆ ஓகே ஸ்ரீ.
ஆ ஆ நன்றி ஸ்ரீ ஆனந்த் ஸ்ரீ.
நன்றி ஸ்ரீ ஆனந்தம் போகட்டும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.